ஓம் சைரா ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே எவ்வித கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாமல் பொறுமையாக உன்னுடைய வேலையை பார் கஷ்டங்களை எல்லாவற்றையுமே நான் தவிடு பொடியாக ஆக்கி விடுகிறேன் வாழ்க்கையில் உனக்கான காலம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையும் பாக்கியம் இருக்கிறதா என்று ஏக்கத்துடன் என்னிடம் கேட்கிறாய் அல்லவா உன் தந்தை உன் அப்பா உன் சாயப்பா உன்னை கண்டு கொள்ளவில்லை என்று நினைத்து கொண்டுதானே என்னிடம் நீ கோரிக்கையை வைத்து கொண்டிருக்கிறாய் உனக்கானது என்பது இனிமேல் நீ கேட்டு கிடைப்பது என்பதை விட உனக்கான என் அன்பாய் அரவணைப்பாய் ஆசீர்வாதங்களாய் நான் உனக்கு அளிக்கிறேன் ஆரோக்கியமான வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கிறேன் எல்லாவிதமான விதமான மங்களங்களையும் சுபிச்சக்களையும் நான் உனக்கு தருகிறேன் இந்த குருவின் ஆசீர்வாதங்களோடு நீ நிறைவாக வாழப்போகிறாய் போகிறாய் இது சத்தியம் நீ கேட்டியது எல்லாமே கிடைக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கையே போர்க்களம் போல் காட்சி அளிக்கின்றது விடுகின்ற விடியல் காலை என்று தெரிந்தும் உன்னுடைய மனம் வேதனையுடன் இது என் வாழ்க்கைக்கான விடியலா என்ற தெளிவு இல்லாமலே மரத்துப்போன மரக்கட்டையாய் மனித வடிவில் உள்ளேனே என்ற ஏமாற்றங்களுடன் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் கவலைப்படாதே என்னுடைய குழந்தையே நீ வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன் என் சாயப்பாவிடம் வேண்டி இவ்வளவு நாட்கள் ஆகிறதே எதுவும் நடக்கவில்லையே என்று நீ உன்னை நீயே போட்டு குழம்பி கொள்ளாதே உனக்கு நான் நிற்கிறேன் உன் சாயப்பா நீ வேண்டியதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன் உன்னுடைய ஆசையை நான் நிறைய ஆசையாக்க விட மாட்டேன் கவலைப்படாமல் சந்தோஷமாகவே இரு என்னுடைய குழந்தையின் மனதில் உள்ள அனைத்தையும் படிக்க தெரிந்த எனக்கு உனக்கு எது நல்லது என்று செய்ய தெரியாமல் இருக்குமா நான் உன் சாய்தேவா உன் இடத்தில் உயிராய் இருக்கிறேன் அல்லவா அது உனக்கே நன்றாக தெரியும் எந்த ஒரு நியாயமான சூழ்நிலைகளையும் நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன் என் பிள்ளையும் அது போலத்தான் நியாயமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என் ஆசையை நீ நிறைவேற்றுவாயா உன் அப்பா உன்னுடைய ஆசையை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன் நீ யாருக்குமே சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்காதே நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையுமே நீ சரி செய்துவிட முடியும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாவற்றையுமே பின்பற்றி வா இது உனக்கான நல்ல வாக்குதான் அதை நான் என்றும் தப்பாக உனக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன் என் வாக்கு என்றுமே பார்த்து பார்த்து நான் ஒவ்வொருவருக்கும் செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியது நான் பார்த்து கொள்கிறேன் எல்லாவற்றையுமே என் மீது சுமத்தி விடு உனக்கு வேண்டியது அனைத்துமே நிச்சயமாக நிறைவேணும் உன் அப்பா நான் அதை நிறைவேற்றி தருவேன் வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு தேடல் இருக்கும் அது போன்றுதான் உனக்கான தேடலும் உன்னிடம் வந்து தேரும் அந்த தேடல் உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது நாம பாபாட்டை எப்படி வேண்டணும் எப்படி எல்லாம் வேண்டலான்னு நான் சொல்றேன் இறைவா எங்களுக்கு நற்கதிக்கான வழியை சொல்லுங்கள் இறைவா எங்களுக்கு தேவைக்கேற்ப வருமானம் வர வழிவகுத்து கொடுங்கள் இறைவா நோய் நொடி இல்லாமல் எங்களை காப்பாற்றுங்கள் இறைவா இல்லறத்தில் நல்லறம் காக்க எங்களுக்கு நீங்கள் உதவுங்கள் இறைவா நல்லோர் தொடர்பை ஏற்படுத்துங்கள் இறைவா நற்சான்றோன் மத்தியில் நல்ல ஒரு உயர் வைத்தாருங்கள் இறைவா நம்பிக்கை துறவுடம் இருந்து தாருங்கள் இறைவா உண்மை தத்துவத்தை எங்களுக்கு போதியுங்கள் இறைவா எங்கள் பாவத்தை கழித்து உத்தமனாக இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி புரியுங்கள் இறைவா நாங்கள் காமத்தில் மூழ்காமல் மனதில் ஞானத்தை கற்பியுங்கள் இறைவா தன்னை தான் அறிவதை தெளிவடையச் செய்யுங்கள் இறைவா பிறரை மன்னிக்கும் குணத்தை எனக்கு அழியுங்கள் இறைவா தாய் தந்தை மனைவி மக்கள் வாழ வழியமைத்து கொடுங்கள் இறைவா இருப்பதற்கு இடம் உண்ண உணவு உடுத்த உடை குறைவில்லாமல் இருக்க உதவி புரிந்து எங்களை வாழ வையுங்கள் இறைவா அடுத்தவரை கூறி கூறாத மனம் கொடுத்து எங்கள் குறையை நிவர்த்தி செய்யுங்கள் இறைவா மனதில் என்றும் சத்திய தர்ம செயல் நிலைக்க எங்களை வாழ்த்தி அருளுங்கள் இறைவா எங்கள் கடமை உணர்வை மேன்மைப்படுத்துங்கள் இறைவா காலம் எங்களை கடப்பதை விட நாங்கள் கடந்து செல்ல பாடம் புகட்டுங்கள் இறைவா எங்களுக்கு போதும் என்கிற மன தெளிவை உணர வையுங்கள் இறைவா என்றும் எப்போதும் எதற்கும் உங்களை போற்றும் மறக்காத இதயத்தை எங்களுக்கு அழியுங்கள் இறைவா இத்தனையும் தாங்கள் கொடுத்தாலும் எங்கள் மனதில் மனநிறைவை ஏற்படுத்துங்கள் இறைவா அனைத்தும் மனநிறைவு பெற்று நாங்கள் உங்களோடு இணைந்து பணிபுரிய வரம் தாருங்கள் இறைவா எங்கும் எதிலும் உங்களை காணும் ஆவல் மிகுந்தாலும் எங்கள் இதை பூரணமாக நிலைத்து உங்கள் வழியில் பயின்று ஞான எங்களை அழைத்துச் செல்லுங்கள் இரிவா எனக்கு ஏற்ற என் படிப்புக்கேற்ற வேலையை தாருங்கள் இறைவா நான் ஆசைப்பட்ட மாதிரி புது வீட்டில் குடியேற எனக்கு வரம் தாருங்கள் நான் கண்ட கனவுபடி என் வாழ்க்கை அமைய வேண்டும் இறைவா எனக்கு நல்ல வழியில் திருமணம் நடக்க வேண்டும் நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் இறைவா இவற்றையெல்லாம் எங்களுக்கு தந்து உங்களுடன் எங்கள் மீது நம்பிக்கையை மேம்படுத்துங்கள் இறைவா என்று சாயிடம் நீங்கள் நல்லபடியாக வேண்டி உங்கள் வாழ்வை மென்மேலும் வளர்த்து கொள்ளுங்கள் சாய் மீது நம்பிக்கை வைத்தால் மட்டுமே இது எல்லாம் வாழ்வில் நடக்கும் நீ நிச்சயம் முன்னேறுவாய் உன் மனதில் எதிர்காலத்தைப் பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடு உன் வாழ்வை நான் ஒளிரச் செய்கிறேன் உனக்காக நான் இருக்கிறேன் துன்பத்தைக் கண்டு களைத்துவிட்டேன் எழுந்து நிற்க முடியவில்லை என்று தோல்விக்கு நீயே உன்னை அழைத்துச் செல்கிறாயே ஏன் எதற்காக அப்படி செய்கிறாய் உன்னால் முடிந்த அளவு போராடு என்று நான் கூற மாட்டேன் உன் மனம் திட்டமிட்ட லட்சியத்தை முடிக்கும் வரை போராடு என்கிறேன் தற்போதைய துன்பத்தை நினைத்து உனக்கான வருங்காலம் பொக்கிஷமாய் அமையப் போகிறது என்ற ஒன்றை மட்டும் உன் மனதில் நிறுத்திக்கொள் விரைவில் நடைபெறும் காத்துக்கொண்டு இரு உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகிறேன் உன்னை கேலியாக பேசுகிறார்கள் உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று நீ வருந்துகிறாய் எல்லாவற்றிற்கும் நிச்சயம் காலம் பதில் சொல்லும் உன்னுடன் நான் இருக்கிறேன் உன்னை ஒருபோதும் நான் தாழ்ந்து போகும்படியோ கை ஏந்தவோ நான் விட மாட்டேன் இது என்னுடைய வாக்கு வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் நீ மெழுகுவத்தியா இருக்க போகிறாய் மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே உன் வழிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா நீ உன்னை அந்த நிலைக்கு ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதேபோல போல நீ பேசிப் பழகுகிறாயே அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களுக்காக பாவப்படுகிறாய் உன் அன்பு அவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை அவர்கள் உணரவில்லை உண்மையை நீ உணர்ந்தால் நிச்சயம் உன்னை நான் அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள் அடிமேல் அடிப்பட்டு இன்று உன் மனம் தாங்கும் சக்தியை எல்லாம் இழந்துவிட்டது ஒட்டுமொத்த வழியும் இன்று ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை நிராகரிக்கச் செய்கிறது அவர்களுக்காக அவ்வளவு யோசிக்கிறாய் கொஞ்சம் உனக்காக யோசி நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய் ஆனால் என் பிள்ளை நீ உன் ரணங்களை பார்த்து என் மனம் வெந்து போகிறது கரும வினைகள் ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்களை மட்டுமே வைத்து நடக்க வைப்பது இல்லை அதை நீ அனுபவிக்க வேண்டுமென்றால் இன்னொருவர் மூலம் கூட நடக்கும் உனக்கு ஒருவர் கஷ்டங்களை கொடுத்தால் அவர்களை குறை கூறாதே உனக்கு உன் கரும வினையை போக்கி உனக்கு வாழ்க்கையை உணர்த்துகிறார் என்பதை நினைவில் கொள் இப்படி ரணங்களை அனுபவித்த உன் மனம் பொறுமை இழந்து எதற்கெடுத்தாலும் கோபம் எரிச்சல் என்று உன் தன்மையை மாறு செய்யவிட்டது அதை சரிசெய்ய உனக்காக நான் உள்ளேன் உன் தன்மை என்றும் மாறாது நீ நீயாக நிம்மதியான சூழ்நிலையில் வாழ வைப்பேன் இது என்னுடைய சத்திய வாக்கு என் குழந்தையின் வாக்கை காப்பாற்ற நான் அதை நிச்சயம் செய்வேன் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் வெளிச்சம் இருக்கும் மெழுகுவத்தியை ஏற்றினால் அதற்கு அந்த இடத்தில் மதிப்பு இல்லை வீணாக அது தன்னையே உருக்கிக் கொள்ளும் எவர் உன் துணை வேண்டுமென்று உன்னிடத்திற்கு உன்னை அன்புடன் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டும் நீ மெழுகுவர்த்தியா இருந்தால் போதும் மெழுகுவர்த்தியின் மதிப்பு இருட்டில்தான் தெரியும் அதை போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவர்களுக்கு அந்த நேரத்தில்தான் உன்னுடைய மதிப்பு தெரியும் நிச்சயம் உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று நான் புரிய வைப்பேன் அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்தி விடாதே அமைதியாக பொறுமையுடன் சகித்துக்கொண்டே இரு அதற்கான கூலியை நான் தருகிறேன் அதை நான் செய்கிறேன் எவனொருவன் பக்தியுடன் முழு உள்ளத்தையும் என்னிடத்தில் வைக்கிறானோ அவனது தேகம் மற்றும் ஆத்மாவிற்கு எந்த ஆபத்தும் வராது என்பதை நான் அவனுக்கு வாக்குறுதியாக தருகிறேன் நீ அவமானம் படும் அவதாரம் எடுக்க வேண்டும் வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் உன் மனம் புண்படுகின்ற போது புன்னகை செய்ய வேண்டும் வாதாடுவதை விட்டுவிட்டு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் அனைவருக்கும் முன்பும் நீ நிச்சயம் உயர வேண்டும் உன்னை யாரெல்லாம் தூற்றினார்களோ அவர்கள் கண்ணெதிரே நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் அல்லவா அதற்காகத்தான் நான் உன் கூடவே எப்பொழுதும் இருக்கிறேன் நிச்சயம் நான் உன்னை உயர்த்துவேன் இரு காலத்தில் சத்குருவிடம் நெருங்கியவர்கள் பழகியவர்கள் சத்குருவுக்கு தொண்டு செய்தவர்கள் எல்லோருமே யாராக இருந்தாலும் அவர்களின் கண்கள் எண்ணங்கள் ஏதோ எதிர்பார்ப்போடுதான் இருந்தது சத்குரு கடவுள் என்று அறிந்தும் சில நேரங்களில் சத்குருவை நினைக்க மறந்துவிட்டோம் சத்குரு பல வேலைகளை கொடுத்து எங்கள் கண்ணை கட்டிவிட்டார் நாம் ஏதாவது சத்குருவிடம் கேட்க நினைக்கும் போதெல்லாம் நம் கவனத்தை திருப்பி விட்டு வேடிக்கை பார்த்தார் பல நேரங்களில் நம் மனதில் உதிக்கும் எண்ணங்களை ரசித்து பதிலும் அளித்து வந்தார் சத்குருவிடம் குழந்தைத்தனமாக கோபம் கொள்ளும் நேரத்தில் அரவணைத்து மென்மையாக நடந்து கொண்டார் சத்குரு கருணையின் வடிவம் அல்லவா சத்குரு கோபத்தால் வார்த்தைகளை உதித்து நம் மனதில் உள்ள தீமையான எண்ணங்களை அகற்றி தூய்மையாக்குபவர் சத்குருதான் நீதி தேவன் சத்குருவிடம் அடி வாங்கியவர்கள் பாக்கியசாலிகள் சத்குரு கொடுக்கும் அடியானது உன் நரம்புகளை ஈர்க்க வைத்து மூளையில் இன்ப அதிர்ச்சி தந்து ஞான பாதைக்கு வித்திட்டவர் ஆம் இதுதான் உண்மை இதில் சத்குரு நம் மீது உரிமை கொண்டு உள்ளதை நீங்கள் அறிந்தீர்களா சத்குரு ஒவ்வொரு செயலை இயக்க வைக்கும் போதும் பரிபாஷையாக உணர்த்தும் போதும் பல விஷயங்களை அறியாமல் தவித்திருக்கிறோம் காலம் வரும்போது அறிந்திருக்கிறோம் நல்லவன் கெட்டவன் என்று பாரபட்சம் பார்க்காமல் எல்லோரையும் அவர் அரவணைத்தார் சத்குருவை நம்பியவர்கள் என்றும் மோசம் போவதில்லை என்பது நிச்சயம் சத்குரு ஞானத் தந்தையாக இருப்பதை பலர் அறியாமல் சத்குருவிடம் சுயநல பார்வையோடு அது இது வேண்டும் என்று கேட்கவே மனம் பிரயாசிப்பட்டு இருந்தது ஞானத்தை போதிப்பவராக சத்குரு இருந்தாலும் ஞானம் அறிய யாரும் முற்படவில்லை கஷ்டங்களை தெரிவிக்கவே மனம் துடித்தது சத்குருவிடம் ஞான அறிந்தவர்கள் சத்குருவிடம் நெருங்கவில்லை போதனை முடிந்து ஏகாந்திர நிலையில் எங்கெங்கோ சென்று விட்டனர் பல இடங்களில் சத்குருவின் சபை வளர்ந்து சத்குருவின் தீவிர பக்தர்களாலும் சத்குருவினால் அரவணைக்க பெற்றவர்களும் ஞானத்தின் உழைப்பு கருணை தர்மத்தை போதித்து வருகின்றனர் இதற்கு சத்குருவி மூலமாகிறார் சத்குருவி சூட்சும வடிவில் வந்து ஏற்கனவே முடிவு செய்த ஆட்களை நியமித்து வழிநடத்தி வருகிறார் பல வழிகளில் சோதனைகளை சந்தித்தாலும் சாதனைக்கு வித்திட்டு மனதை மேலும் மேலும் திடமாக்கி வருகிறார் நிச்சயமாக ஒரு காலத்தில் சத்தியலோகத்திற்கு சென்று அடைவதை சாத்தியமாக்கி தருவதே சத்தியநாதின் சத்குர் பாபா என்னை பொறுத்தவரை உண்மை உழைப்புடன் இருப்பவன் சத்குரு மனதில் உண்மையாக இடம்பெடுக்கிறான் இதற்கு தவம் யோகம் வாசிப்பயிற்சி ஏகாந்திரம் எல்லாம் தேவையில்லை நித்தியமும் சத்குருவை மனதால் நேசித்து உண்மை மறவாமல் வாழ்ந்தாலே பிறவி என்னும் கடலை கடக்க வைத்து தன்னுடன் அழைத்துச் செல்வார் என்பது நிதர்சன உண்மை பக்தர்களே தர்ம சிந்தனையை பெருக்கி உண்மையுடன் வாழ்ந்து சத்குரு ஸ்ரீ சாய்பாபாவுடன் பயணிக்க தயாராக இருங்கள் நல்லதே நடக்கட்டும்